ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில், அதாவது மனோஜ் வந்து கோட்டு போட்டு வந்ததை பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக வந்து ஓட்டியிருக்காங்க. இதுக்கு விஜய் ஆண்டி வந்து சப்போர்ட் பண்ண நம்ம அண்ணாமலை சார் வழக்கம் போல் வந்து சொல்லியிருக்காப்புல, நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத, சின்ன சில விஷயங்கள்லாம் சின்ன சிறுசாக இருக்கும்போதே இந்த கிள்ளிய எஜ்ஜரு அப்படிங்கிறாப்புல. இது எல்லாத்தையும் மீனா வச்சு பண்ணிகிட்டே இருக்காப்புல. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே ஓடி இருக்குது அந்த பிரச்சனை தான். சரின்ட்டு மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வராங்க. அங்கே ஒருத்தருக்கும் ரூபா கொடுக்கணும், ஆனால் மாற்றி கொடுக்குறாப்புல. இன்னொருத்தர் வந்து மல்லிகைப்பூ கேட்குறாங்க, ஆனால் சாமந்தி பூ கொடுக்க, நீ என்ன ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேச, சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. எங்கிட்ட முத்துவும் செல்வம் வந்துட்டு மீனா வந்தாப்புல என்ன பேசினாப்புல, அது இதே சரியில்லை அப்படிங்கிறாப்புல. ஆமாம் நாங்களும் பார்த்தோம் கவனித்தோம், அவள் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேயே சரியில்லை அப்படின்னு சொன்னோடனே செல்வம் ஒரு ஐடியா சொல்கிறாப்புல, சரி ஊருக்கு போய் பார்த்தா தெரியும் அப்படிங்கிறாப்புல. சரின்ட்டு இந்த பக்கம் நம்ம மனோஜை காட்டுறாப்புல. புது ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அந்த ஆஃபீஸுக்கு வந்து சந்தோஷ் வந்து பிஏ செலெக்ஷனுக்காக இன்டர்வியூக்காக கூப்பிட்ருக்காப்புல. எல்லாம் வந்து இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. அதில் மொதல் ஆள் வந்து செலக்ட் ஆகலை. ரெண்டாவது ஆள் வந்து பேர் ஜீவா அப்படின்னு சொன்னோடனே நம்ம மனோஜுக்கு வந்து ஒரு கிக் ஆயிடுது. சரி அப்படின்ட்டு உங்கள் பேருக்காகவே அப்படின்னு உங்களை செலெக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செலெக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணி உள்ள வர இவங்க தான் வந்து நியூ பிஏ அப்படின்னு வந்து அறிமுகப்படுத்துகிறாப்புல. சரின்ட்டு போக சொல்லிடுறாப்புல. உடனே வந்துட்டு நம்ம மனோஜ் வந்து ரோஹிணிகிட்ட வந்து சொல்கிறாப்புல, இதெல்லாம் தேவை தானே நமக்கு, அப்போ தான் வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிகிட்ட வந்து சொல்கிறாப்புல. ரோஹிணி மனசுக்குள்ளே ஐயோ நானே மீனா என்ன பிரச்சனை பண்ண போகிறான்னு தெரியல, இவன் வேறு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இது பண்ணுறாப்புல. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு ஒரு ஒரு பேசுகிற மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.